காத்திருந்த கண்கள் படத்திற்காக கவியரசு கண்ணதாசன் எழுதிய பாடல் இது. விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் seeegazhi govindarajan பாடிய இந்த பாடலை இந்த பதிவில் பாடுபவர் முகேஷ்.
ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே, ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே, உடலை விட்டு உயிர் பிரிந்து பறக்குதம்மா வெளியிலே, உடலை விட்டு உயிர் பிரிந்து பறக்குதம்மா வெளியிலே, ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே. ஆசை என்னும் மேடையிலே ஆடி வரும் வாழ்வினிலே, ஆசை என்னும் மேடையிலே ஆடி வரும் வாழ்விலே, யார் மனதில் யார் இருப்பார் யார் அறிவார் உலகிலே, ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே. கூட்டுக்குள்ளே குயில் இருக்கும் பாட்டு வரும் வெளியினிலே, கூட்டுக்குள்ளே குயில் இருக்கும் பாட்டு வரும் வெளியிலே, குரலை மட்டும் இழந்த பின்னே குயிலிருந்தும் பயனில்லே, ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே. உடலை விட்டு உயிர் பிரிந்து பறக்குதம்மா வெளியிலே, உடலை விட்டு உயிர் பிரிந்து பறக்குதம்மா வெளியிலே.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.